Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு வாழைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோங்க. வாழைக்காய் வறுவல் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மசாலாலாம் சேர்த்து தான் நான் வறுக்க போகிறேன். இந்த வாழைக்காயை வறுத்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களோட லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வருங்க. கண்டிப்பாக லெமன் ரைஸு, கேர்ட் ரைஸு, புளி சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே வந்து இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதாரணமாக வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் பெசரிட்டு நம்ம வறுப்போம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வாழைக்காய் வறுக்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் உங்களுக்கு வேணுமாங்க? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வாழைக்காய் ஃப்ரைக்கு நான் ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. வாழைக்காய் தோலெல்லாம் நம்ம இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீலர் வச்சு சீவும்போது கரெக்டாக தோல் மட்டும் நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப சுத்தமாகவும் அந்த காயில் இருக்க ஒயிட் கலர் தெரிகிற அளவுக்கு நீங்கள் தோல் சீவாதீங்க. இந்த அளவுக்கு தோல் சீவுனா போதுமானது. இப்போ இந்த ஓரத்தை கட் பண்ணிடலாங்க.
இப்போ வாழைக்காயை நறுக்க ஆரம்பிச்சிடலாங்க.
நான் இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி பீசஸாக போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி பீஸ் போடும்போது ரொம்ப மொத்தமாகவும் வேண்டாம், ரொம்ப லேசாகவும் வேண்டாம், வேகணும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி நறுக்கிட்டு வந்துடுறேங்க.
வாழைக்காய் எல்லாமே இந்த மாதிரி நறுக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசால் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சாதாரணமாக உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் போடுவோம். நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 2 சிட்டிகை போல் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 2 சிட்டிகை போல் சேர்த்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறேங்க. அது ஒரு அரை டீஸ்பூன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எந்த ஆயில் குக் பண்ணுறோமோ அந்த ஆயிலில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா அந்த வாழைக்காயில் இந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நான் அந்த வாழைக்காய் எடுத்துகிட்டு ஒரு 2-3 பீஸாக எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம தடவிக்கலாம். தடவிட்டு ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டிங்க அப்படின்னா மசால் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து தடவிக்கலாங்க.
இப்போ நறுக்கி வச்ச வாழைக்காய் எல்லாத்துலேயுமே இந்த மசாலா தடவிடலாங்க.
நான் இன்றைக்கி ரெடி பண்ண மசாலா கரெக்டாக அந்த ஒரு வாழைக்காய்க்கு மிகச்சரியாக இருக்குங்க. பாருங்கள், இன்னும் 2-3 பீஸ் தான் இருக்குது, அதுக்கு சரியாயிரும். அப்படியே உங்களுக்கு மசாலா பத்தலை அப்படின்னா மறுபடியும் கொஞ்சமாக போட்டு நீங்கள் மசாலா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பெசரிக்கலாம். இதுக்கெல்லாம் அளவெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு காய் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மசாலா போட்டு தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், எனக்கு இப்போ சரியாயிடுச்சு. இப்போது வாழைக்காயில் மசாலா தடவியாச்சுங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா ரெஸ்ட் விட்டுறலாம். நீங்கள் ஃபேன் போட்டு கூட ஒரு 10 நிமிஷம் நல்லா உணர வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது ஒரு 10 நிமிஷம் ஆகட்டுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வாழைக்காய் 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இன்றைக்கி நான் தோசைக்கல் வச்சு தான் இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேங்க. வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. இந்த வாழைக்காயெல்லாம் வறுக்கும்போது கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தான் பிடிக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த தோசை தவாவில் வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே வெந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக வருங்க. இது கொஞ்சம் வேகட்டும், நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. நீங்கள் இன்னொரு ஸ்பூன் வச்சுட்டு கூட பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஒரு செட்டு வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது வந்து ஓரத்தில் இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாம்.
இதில் இருக்க ஆயிலெலாம் வந்து நல்லா வடிஞ்சு கீழே வந்துருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஓரத்தில் தள்ளி விட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஓரத்துக்கு நகட்டி விட்டுட்டு ஒரு 10-20 செகண்ட் விட்டுருங்க. அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சு வருது பாருங்களேன். பாருங்கள், இந்த இடத்துலலாம் வடிஞ்சு வர்றது தெரியும் உங்களுக்கு. வடிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றா நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்த செட்டுக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டாங்க, அதில் இருக்க எண்ணெயே போதுமானது. நல்லா நிதானமாக அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா முருகலாக வேகுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டு போட்டு ஆயில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயிலே வேக வச்சு எடுத்துருங்க ரெண்டாவது செட்டையும். நான் இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக போட போகிறேன், அதனால் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் இந்த ஓரத்துக்கெலாம் ஆயில் இல்லாத மாதிரி இருக்குது, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேங்க. இப்போ நம்மளோட மொறு மொறு vazhakkai fry ready ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சும் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா சாப்பிட்டா வெளியில் கிறிஸ்பாக வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த வாழைக்காய் வறுவல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம் இதெல்லாம் வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாழைக்காய் வறுத்து வச்சு விட்டீங்க அப்படின்னா உங்கள் டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வருங்க.
என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த வாழைக்காய் வறுவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. சாதாரணமாக ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாழைக்காய் வறுத்தா கூட போதும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.